இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. மேடையில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சித்தப்பாவுக்கு இந்த வெற்றி வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு சக்ஸஸ் அப்படின்னா உடனே நூறு கோடி இரநூறு கோடி தான் இப்போ சக்ஸஸ் ஆகிடுச்சு. அப்படி இல்லை, இந்த போட்டு இந்த பட்ஜெட்டுக்கு ஜாஸ்தி. நான் நான் எப்போவுமே நூறு தடவை கேட்டேன் அலெக்ஸ் சாருக்கு, டெய்லி ஃபோன் பண்ணி என்ன சார் என்ன சார்னு கேட்கும்போது அவர் ஒரு ரிப்போர்ட் சொன்னார். அவர் ரிப்போர்ட் வச்சு தான் நான் சொல்கிறேன், இந்த படத்துக்கு இந்த பட்ஜெட்டை தாண்டி பண்ணியிருக்கு பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
இந்த படத்தோட வெற்றி விழா ரொம்ப சந்தோஷம். வெற்றி இந்த வார்த்தை இந்த வார்த்தைக்காக தான் எல்லோரும் ஓடிட்டுருக்கோம். ஒரு பிளான் பண்ணுவோம்ல வழக்கமாக, நம்ம இதை செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு எண்டு நான் ஏற்கனவே அந்த பேசியிருந்தேன் அது மாதிரி தான். ஸோ அதை அதை அதுக்காக உழைச்சி அதுக்காக எல்லாரையும் கூட்டி அவங்க எல்லாம் அதுக்காக அந்த வேலை செஞ்சு அது வெற்றியாக மாறும்போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷத்துக்கான இடமா தான் இது இருக்குது. அண்ட் அதாவது இது இது வந்து ஒருத்தருடைய ஆரம்பம் அப்படியா இருக்கலாம். இந்த ஆரம்பம் வந்து எங்கே ஆரம்பிக்குதுனாக்கா அதுக்கு வந்து நீங்கள் டைரக்டர் பார்க்கும்போது தெரியலாம். ஸோ எல்லாருக்கும் ஆரம்பன்றது வந்து அஞ்சு வயசில் ஆரம்பிக்குதோ, பத்து வயசில் ஆரம்பிக்குதோ, ஐம்பது வயசில் ஆரம்பிக்குதோன்னு அது கிடையாது. ஸோ பட் ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம், நம்ம செய்யணுன்ற ஒரு விஷயம் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படிங்கிறது வந்துட்டு அது வந்து உறுதியான ஒரு விஷயன்றதுக்கு இது இது ஒரு சான்று. ஸோ அங்கேருந்து இன்னொன்று ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கேருந்து தான் புதுசாக ஒருத்தருடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது அப்படின்ட்டு சொல்லலாம் சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் அவர்கிட்ட நிறைய வெற்றி எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒருத்தருடைய நம்மன்றது நான் பர்டிகுலராக டைரக்டர் மட்டும் சொல்ல வரல, இல்லை நடிகர்களுக்கு மட்டும் சொல்ல வரல, ஒரு ஒருத்தர் எல்லாருக்குமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு டார்கெட் இருக்கும். அந்த இடத்த அச்சீவ் பண்ணிருக்கலாம். அது வீடு வாங்கலாம், இல்லை சார் சொன்ன மாதிரி கார் வாங்கிடலாம், இல்லை வந்து அம்மா அப்பாவுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துடலாம், இல்லை பொண்டாட்டி வாங்கி கொடுத்துடலாம், செம்ம ஏதோ ஒன்று. அது நம்மளுக்கு எல்லாமே ஒரு டார்கெட். அதை செஞ்சுட்டு போது ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்துக்கு நம்ம மட்டுமே உழைக்கிறதுக்கு சுற்றி இருக்கிறவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிக்கணும், எல்லாருமே ஜெயிக்கணும். இந்த வெற்றி விழான்றது வெற்றின்றது எல்லாருக்குமே போய் சேரணும். ஒன்று இந்த வெண்ணிலா கபடி குழுவோட வெற்றி அப்படின்றது வந்து இதோட வெற்றி மட்டும் இல்லாமல் எல்லோரும் ஒரு ஒருத்தருக்குமே வெற்றிகள் வந்து சேரணுன்றது நான் விருப்பப்படுறேன். ஸோ எல்லாருமே பாசிட்டிவாக ஒரு விஷயத்த வந்து என்கரேஜ் பண்ணுவோம். ஸோ வெற்றியாக போய் சேரும். இன்னொன்று இந்த இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லணுன்றத வந்து என்னுடைய என்னோடய விருப்பம். அதாவது ஒரு படத்துக்கு உழைக்கிறதுல நிறைய பேர் இருக்காங்க. அது அது படமாக பணம் வந்து பணமாக மட்டும்தான் இருக்கும்.
வெறும் பேப்பராக தான் இருக்கும். அந்த பணம் பொருளாக மாறணும், இல்லை அந்த பொருள் வந்து படமாக மாறணும்னாக்கா அதுக்கு பல பேரோட உழைப்பு இருக்குது. ஸோ அந்த அந்த அதுக்காக உழைக்கிறவங்கள நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல, அதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது தான், நம்ம யாரையோ எங்கேயோ ஒரு இடத்துல என்கரேஜ் பண்ணிட்டுனாக்கா அவன் போயிட்டு ஒரு இடத்துல தொட்டுட்டு வந்துடுவான். அதன் மூலிமா அவன் ஸ்ப்ரெட் பண்ணுவான். அது அதன் மூலிமா அவனோட அவனை சார்ந்த ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அது பத்து நூறு அவன் நூறு ஐம்பதாயிரம் லைக் அந்த மாதிரி ஆகிட்டே இருக்கும். ஸோ எல்லாரோடைய வெற்றிக்கும் நீங்கள் வந்துட்டு உறுதுணையாக இருக்கணும், ஒரு சிலரை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கிறதால நான் இதை சொல்ல விரும்புகிறேன். இது எதுக்காக சொன்னேன்னா, இந்த டெக்னீஷியன்ஸாக வந்துட்டு சில பேர் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. நான் நிறைய விமர்சனங்கள் பார்க்குறேன். எனக்கு வருத்தம் என்னன்னாக்கா, நடிகர்கள் வந்துட்டு நேரில் தெரிஞ்சிடுறாங்கன்றதால அவங்கள எடுத்துமே பார்த்து பேசுகிறோம். தெரியாதவங்க பின்னாடி எல்லாரும் இருப்பாங்கல்ல, அவங்களையும் உங்களுக்கு ஏதாச்சும், ஏன்னா இப்போ எல்லாருமே வந்துட்டு தெரியுது, நம்ம இவங்க ஆர்ட் டைரக்டர் வந்து இந்த வேலை செஞ்சுட்டாரு, எடிட்டர் வந்து கட் பண்ணியிருக்கு, படத்தை ரெண்டா நாளாலாம் பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபில் இல்லை, இப்போ வந்து கிளைமேக்ஸில் அந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இதுக்கு இதுக்கு உழைக்கிற அந்த முக்கிய டெக்னீஷியன் இருக்காங்களா, அவங்களையும் நீங்கள் என்கரேஜ் பண்ணி விட்டீங்கன்னாக்கா, ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட உழைப்பை வந்து போடுறாங்க, மேனுவலாக ஒரு விஷயத்தை ஒரு செய்கிறாங்க, அந்த வெயிட்டை தூக்கும் போது தானே அதோடைய அது தெரியும். அது செய்கிறாங்க போது அவங்கள ஏதோ ஒரு இடத்துல என்கரேஜ் பண்ணிட்டுனாக்கா அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒன்று செய்வாங்க. அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பெருசாக வளரும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே என்கரேஜ் பண்ணுங்கள், எல்லாருமே ஜெயிக்கணும். வெற்றி வந்து எல்லாருக்குமே வேணும், எல்லாருக்கும் வரும். வாழ்த்துக்கள். இந்த படம் ஜெயிச்சது ஜெயிக்க வச்சதுக்கு ஜெயிச்சதுக்கு எல்லாருக்கும், மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து பெரிய நன்றி, நன்றி, நன்றி.
Vennila Kabaddi Kuzhu மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவு பெற்றிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுவாக சினிமாவில் பார்த்தோம்னா ஒரு படம் பண்ணுறதுக்கு, டைரக்ஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நிறைய நெகட்டிவ் வரும். பார்த்தீங்கன்னா அதில் வந்து இது பண்ண முடியுமா, இது இதனால் முடியாது, ஒரு பயமும் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மீறி ரொம்ப வருஷமாக ஒரு அதை ஒரு தவமாக இருந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்காரு அண்ணன் செல்வசேகரன் அவர்கள். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, vennila kabadi kulu two. இந்த படத்துக்கு வெற்றி அடைகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக எல்லாரும் நினைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, எல்லாருமே இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே இந்த படத்தை தங்களோட படமாக நினச்சாங்க. அதனால் அதை வந்து யாரும் வந்து இது டைரக்டர் படம் அப்படின்னு வித்தியாசம் இல்லாமல் இது ஜெயிக்கணும் அப்படின்ற உணர்வு வந்துச்சு. அந்த தன்னம்பிக்கைக்கு தான் இப்போ வந்து ஒரு வெற்றி, மிக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அனைவருக்கும் நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.